Welcome to Asreen Kitchen. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான பருப்பு வடை செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு இருநூறு கிராம், கடலை பருப்பு இருநூறு கிராம், உளுத்தம் பருப்பு இருநூறு கிராம், வெங்காயம் நாலு, அதனால் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, முட்டை, காய்ந்த மிளகாய் நாலு. பருப்பை நம்ம நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதை மிக்சி ஜாரில் எடுத்து பட்டு போல் அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக கரைக்கும். காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாலு ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சாச்சு. அதை ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டோம். அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு சிறிதளவு, கருவேப்பிலை, முட்டை. முட்டை வந்து வடையோட சாஃப்ட்னஸ்க்காக சேர்க்குறோம். நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்போ தான் வந்து எல்லாமே சரியான பதத்தில் வரும். வானொலியில் எண்ணெய் கொதிச்சிருச்சு. வடை போட ஆரம்பிக்கலாம். நீங்கள் மாவை தண்ணியாக வச்சிங்கன்னா வடை வராது. மிதமான தண்ணி வச்சிங்க. நீங்கள் இதுவரை இந்த டிஷ்ஷு நீங்கள் செஞ்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. உளுந்து வடை தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பருப்பு வடை கேள்விப்பட்டது கிடையாது. நல்லா டேஸ்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இதை செஞ்சு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குறைந்த நேரத்தில் இந்த வடையை வந்து நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம்.
டேஸ்டியான யம்மியான டெலிஷியஸான வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணிடுவோம். சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.